சாதாரணமாக இந்த இமாமத்து என்று சொல்லப்படக்கூடிய அந்த விஷயம் இருக்குதா இல்லையா? பொதுவாக குர்ஆன் சுன்னாவை அறிந்திருந்தால் என்று சொன்னால் அந்த இமாமத்து இடத்திலே யார் வேண்டுமானாலும் போய் நிற்கலாம். அந்த தகுதி இஸ்லாம் கொடுத்திருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட மதத்தை போல இன்ன நபர்கள் தான், உயர்ந்த குலத்திலே பிறந்தவர்கள் தான் அந்த பூஜை செய்யக்கூடிய அந்த பூஜாரியாக இருக்க வேண்டும் என்கிற விஷயம் இஸ்லாத்திலே கிடையாது. யார் வேண்டுமானாலும் உயர்ந்தவராக இருந்தாலும் சரி, தாழ்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அதே போல பணக்காரர்களாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல போய் நிற்பதற்கு தகுதி இருக்கிறது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ்ல, இந்த ஹதீஸ் வந்து முஸ்லிம்ல 673வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், யஉம்முல் கௌம அக்ரஉஹும் லிகிதாபில்லாஹ். ஒரு சமூகத்துக்கு யார் இமாமத்து செய்வதற்கு தகுதியானவர்கள் அப்படிங்கிற வகையில ஒரு கேட்டகரியை ஒவ்வொரு விஷயமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்டியல் போட்டு வருகிறார்கள். அதுல முதலாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அக்ரஉஹும் லிகிதாபில்லாஹ். இந்த குர்ஆனை யார் அதிகமாக அறிந்திருக்கிறார்களோ, நன்றாக ஓதி தெரிந்திருக்கிறதோ அவர்கள் வந்து ஒரு சமூகத்திற்கு இமாமத்து செய்யட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அடுத்து சொல்லி காட்டுகிறார்கள், ஃபஇன் கானு ஃபில் கிராஅத்தி சவாஅன். அந்த வந்திருக்கக்கூடிய நபர்களிலே அத்தனை பேரும் அந்த குர்ஆனை ஓதக்கூடிய விஷயத்துல ஈக்குவலாக இருக்கிறார்கள், சமமாக இருக்கிறார்கள். அதுல வந்து யாரையும் என்ன செய்ய முடியாது, சோட சொல்ல முடியாது. அப்ப அந்த நிலையில இருக்கிற சமயத்துல யார் முன்னிலை படுத்தி இமாமத்து செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஃபஅலமுஹும் பிஸ்ஸுன்னா. இந்த சுன்னாவை யார் அதிகமாக தெரிந்திருக்கிறார்களோ, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாக்கள் இருக்கா இல்லையா, ஹதீசுகள் இருக்கா இல்லையா, இதை யார் அதிகமாக தெரிந்து வைத்திருக்கிறார்களோ அவர்கள் வந்து அந்த இமாமத்து செய்யட்டும். அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகிறார்கள், ஃபைன் கானு ஃபி சுன்னத்தி சவாஅன். முதல்ல வந்து குர்ஆன் ஓதுறதுல ஈக்குவலாக இருக்கக்கூடியவர்கள், இப்போது பார்த்தோம் என்று சொன்னால் குர்ஆன் ஓதுவதிலும் அவர்கள் ஈக்குவலாக இருக்கிறார்கள், இந்த சுன்னாக்களை அறிந்து கொள்ளக்கூடிய அந்த விஷயத்திலும் ஈக்குவலாக இருக்கிறார்கள். இந்த நிலையில யார் இமாமத்து செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஃபஅக்தமுஹும் ஹிஜ்ரா. யார் ஹிஜ்ரத்துக்கு முந்தி சென்றார்களோ, முதல் கட்டமாக கட்டளை வந்த உடனே அந்த மக்காவிலிருந்து மதினாவுக்கு ஹிஜ்ரத்து செய்தார்களோ அப்படியான முஹாஜிரின்கள் அந்த இமாமத்து செய்யட்டும், இமாமாக போய் நிற்கட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். கடைசியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், ஃபஇன் கானு ஃபில் ஹிஜ்ரத்தி சவாஅன். குர்ஆன் ஓதுறதுலையும் ஈக்குவலாக இருக்கிறார்கள், சுன்னாவை அறிந்து கொள்ளக்கூடிய விஷயத்திலும் ஈக்குவலாக இருக்கிறார்கள், ஹிஜ்ரத்து போனதுலையும் எல்லாரும் சமமாக இருக்கிறார்கள். இப்ப இந்த நிலையில யார் அந்த இருக்கக்கூடிய நபர்களை வந்து இமாமத்து செய்ய வேண்டும் என்று சொன்னால், அக்தமுஹும் சின்னா, அதுல வயசுல யார் மூத்தவர்களாக இருக்கிறார்களோ, யார் முதியோராக இருக்கிறார்களோ, அறிவு முதிர்ச்சி பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் போய் இமாமத்து செய்யட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அந்த ஹதீஸ்ல வந்து நாம் எடுத்து பார்க்கிற சமயத்தினால இந்த முதுமை சம்பந்தப்பட்ட வகையிலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நிறைய ஹதீசுகளை சொல்லி காட்டியிருக்கிறார்கள். ஒரு அரை மணி நேரமாக இருக்கின்ற காரணத்தினால், அதற்குள்ளால் முடிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்ற காரணத்தினால் சில செய்திகள் மாத்திரம் என்ன செய்கிறது, உங்களுக்கு சொல்லப்படுகிறது. அடுத்து இப்ப இமாமத்தில முன்னுரிமை முதியோருக்கு அப்படிங்கிற வகையில நாம தெரிந்து கொண்டோம். இப்ப பின்னாடி இருக்கக்கூடிய மாமூங்கள் இருக்கா இல்லையா, குறிப்பாக அந்த இமாமுக்கு பின்னால் நேர் எதிரில அவருக்கு நேராக வரிசையில யார் நிற்க வேண்டும் என்கிற வகையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை ஹதீஸ்ல குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த ஹதீஸை நாம் என்ன செய்யணும், எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இது முஸ்லீம்ல வந்து 432வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யம்சஹு மனாகிபனா ஃபிஸ் ஸலாத். இந்த தொழுகைக்காவடி நிற்கிற சமயத்தினால அவங்க இமாமாக நின்று இப்ப எல்லாரும் மோமின்களாக நிற்கிற சமயத்தினால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டக்குன்னு என்ன செய்ய மாட்டாங்க, தக்பீர் செஞ்சிட மாட்டாங்க, தக்பீர் கட்டிட மாட்டாங்க. என்ன செய்வாங்கன்னா பின்னாடி பார்ப்பாங்க. பார்த்து விட்டு யம்சஹு மனாகிபனா ஃபிஸ் ஸலாத், தொழுகையிலே எங்களுடைய தோள் புஜங்களை அப்படி சரி பண்ணி நேர் செய்வார்கள். நேர் செய்து விட்டு யகூலு சொல்வார்கள், இஸ்தவும், உங்களுடைய சஃப்புகளை உங்களுடைய வரிசைகளை நீங்க என்ன செய்யுங்க, நேர் செய்து கொள்ளுங்கள், நேராக நின்று கொள்ளுங்கள். அந்த நேர் செய்கிற சமயத்தினால வலா தஹ்தலிஃபும், நீங்கள் முன்னுக்கு பின் முரணாக அந்த வரிசை சரியில்லாத வகையில முன்னுக்கு பின் முரணாக நீங்கள் நின்று விடாதீர்கள். ஏன் என்று சொன்னால் ஃபதஹ்தலிஃபு குலூபுக்கும், அந்த தொழுக வரிசையில நீங்க வந்து முன்னுக்கு பின் முரணாக நின்றீர்கள் என்று சொன்னால் அது கூட உங்களுடைய உள்ளத்துல வந்து கருத்து வேறுபாடுகளை முரண்களை உண்டாக்கிவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அந்த தொழுகைக்கு நிற்கிற சமயத்தினால சரியாக நாம ஏதோ தொழுகிறோம் அப்படிங்கிற வகையில சடங்காக நிற்க கூடாது. நம்முடைய வரிசை சரியா இருக்கிறதா என்று நாம என்ன செய்யணும், நாம அந்த இமாம் சொல்றதுக்கு முன்னாடி நாம என்ன செய்யணும், சரி செய்து கொள்ள வேண்டும். முன்னுக்கு பின் முரணாக இந்த உருவங்கள் இருந்தது என்று சொன்னால் அந்த உள்ளங்களும் வேறுபட்டு போய்விடும், பிளவுபட்டு போய்விடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அற்புதமான ஒரு செய்தியை சொல்லிவிட்டு அடுத்து அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னவென்று சொன்னால், ல எலினி மின்கும் உலுல் அஹ்லாமி வன்னுஹா, எனக்கு பின்னாடி யார் இருக்குன்னு சொன்னா அறிவும் வயதும் முதிர்ச்சியும் உள்ள ஒரு ஆள் எனக்கு பின்னால் இருக்க வேண்டும். இமாம் முன்னாடி இருக்கிற சமயத்தினாலே அவருக்கு பின்னாடி வலதுபுறத்துல இடதுபுறத்துல யார் வேண்டுமானால் நின்று கொள்ளலாம். ஆனால் எனக்கு பின்னால் நேர் எதிராக இருக்கக்கூடிய அந்த ஆள் யார் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அறிவும் வயது முதிர்ச்சியும் அனுபவம் உள்ள ஒரு முதியவர் இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அடுத்து சொல்லுகிறார்கள், சும்மல்லதீன யலூனஹும் சும்மல்லதீன யலூனஹும். அதுக்கு பின்னாடி ஒவ்வொரு தரமும் உள்ள ஆட்கள் வந்து என்ன செய்யணும், நின்று கொள்ளுங்கள். எனக்கு பின்னாடி நிற்கக்கூடிய ஆள் வந்து நல்ல அறிவும் வயது முதிர்ச்சியும் உள்ள ஆள் நிற்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். ஆக இமாமத்துக்கு முன்னுரிமை வழங்குவதும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதுமைக்குத்தான் முன்னுரிமை வழங்குகிறார்கள். இமாமுக்கு நேராக பின்னாடி இருக்கக்கூடிய ஆள் இருக்கிறாரா இல்லையா, அவரும் என்ன செய்ய வேண்டும், அறிவு முதிர்ச்சி உள்ள நல்ல வயது முதிர்ச்சி உள்ள அனுபவம் உள்ள ஆள் இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருக்கிறார்கள்.